பூமி பிறப்பதற்கு முன்னரே நாள் படைக்கப்பட்டது. நான்காவது, சூரியனுக்கு முன்பாகவே பூமி பிறந்தது. ஐந்தாவது, சூரிய ஒளி பிறப்பதற்கு முன்னரே தாவரம் பிறந்தது. ஆறாவது, சந்திரனின் வெளிச்சம் அதன் சுய வெளிச்சமே. ஏழாவது, இந்த பூமி அழிந்து விடுமா அல்லது என்றென்றும் நிலைக்குமா? எட்டாவது, பூமிக்கு தூண்கள் உண்டு. ஒன்பதாவது, வானங்களுக்கும் தூண்கள் உண்டு. பத்தாவது, எல்லா தாவரங்களையும் உண்ணலாம் விஷப்பூண்டுகள் உட்பட என்று கர்த்தர் சொன்னதாக பைபிள் சொல்வது. 11வது, மார்க் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களில் விஞ்ஞானபூர்வமான பொய்மைப்படுத்தும் சோதனை. 12வது, ஆண் குழந்தையை விட பெண் குழந்தை பிறப்பினால் ஒரு பெண் அனுபவிக்கும் 2 மடங்கு கால அசுத்த நிலை. 13வது, தொழுநோயிலிருந்து தன் வீட்டை காப்பாற்ற இரத்தத்தை பயன்படுத்துவது. 14வது, ஒரு பெண் விபச்சாரி என்பதை கண்டுபிடிக்க கசப்பு தண்ணீர் சோதனை. 15வது, எஸ்ரா 2ஆம் அதிகாரம், நெகேமியா 7ஆம் அதிகாரம் ஆகிய அதிகாரங்களில் 60 வசனங்களில் 18 முரண்பாடுகள். தனித்தனியாக 18 என்று கணக்கிடவில்லை, ஒன்றாகவே கணக்கிட்டிருக்கிறேன். 16வது, 2 அதிகாரங்களில் கூட்டுத்தொகை வேறுபடுகிறது. 17வது, 200 பாடக பாடகியர்களா அல்லது 245 பேர் இருந்தார்களா? 18வது, யோயாக்கின் ஆட்சிக்கு வரும்போது அவருக்கு வயது 18 அல்லது 8? 19வது, அவர் 3 மாதங்கள் ஆட்சி செய்தாரா அல்லது 3 மாதம் 10 நாட்களா? 20வது, சாலமோனிடம் 2000 குடங்கள் இருந்ததா அல்லது 3000 இருந்ததா? 21வது, தான் இறந்து போன 10 ஆண்டுகளுக்கு பிறகு பாஷா எப்படி யூதாவின் மீது படையெடுக்க முடியும்? 22வது, வானத்தில் ஒரு வானவில்லை வைத்து இனி ஒருபோதும் இந்த பூமியை தண்ணீரால் மூழ்கடிக்க மாட்டேன் என்று எல்லாம் வல்ல கர்த்தர் செய்த சத்தியம். பைபிளில் உள்ள நூற்றுக்கணக்கான விஞ்ஞான முரண்பாட்டு அபத்தங்களில் வெறும் 22 மட்டுமே நான் இங்கு பட்டியலிட்டுள்ளேன். டாக்டர் வில்லியம் கேம்பலை இதற்கு பதில் தருமாறு வேண்டுகிறேன். அவர் உடன்பாட்டு அணுகுமுறையை கடைபிடித்தாலும் சரி அல்லது முரண்பாடாக அணுகினாலும் சரி, அவர் அறிவுபூர்வமாக இவற்றை அணுகினால் நான் பட்டியலிட்டிருந்த 22 அம்சங்களை விஞ்ஞான ரீதியாக நிரூபித்திட அவரால் முடியவே முடியாது. இயேசு கிறிஸ்து அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்றும், அவர்களுக்கு அருளப்பட்ட வேதமே இஞ்சில் என்றும், இந்த பைபிள் இஞ்சில் அல்ல என்றும், அதில் சில இறைவனின் வார்த்தைகள் இருக்கலாம், மற்ற விஞ்ஞான முரண்பாடுகள் இறைவனின் வார்த்தைகள் அல்ல. திருக்குரானின் வசனத்தை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 79
فَوَيْلٌ لِلَّذِينَ يَكْتُبُونَ الْكِتَابَ بِأَيْدِيهِمْ ثُمَّ يَقُولُونَ هَذَا مِنْ عِنْدِ اللَّهِ لِيَشْتَرُوا بِهِ ثَمَنًا قَلِيلًا فَوَيْلٌ لَهُم مِّمَّا كَتَبَتْ أَيْدِيهِمْ وَوَيْلٌ لَهُم مِّمَّا يَكْسِبُونَ.
சொற்ப விலைக்கு விற்று சிறிது லாபம் பெறுவதற்காக தம் கைகளாலேயே ஒரு நூலை எழுதி பின்னர் இது அல்லாவிடமிருந்து வந்துள்ளது என்று கூறுவோருக்கு கேடுதான். எனவே அவர்கள் கைகள் எழுதியதும் அவர்களுக்கு கேடுதான், அவர்கள் சம்பாதித்ததும் அவர்களுக்கு கேடுதான்.
وآخر دعوانا الحمد لله رب العالمين.
உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சி முடியும் வரை ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுக்கு மறுப்பளிக்க டாக்டர் வில்லியம் கேம்பலை அழைக்கிறேன்.
டாக்டர் நாயக் சரியான சிக்கலில் என்னை மாட்டிவிட்டிருக்கிறார். ஆனாலும் குரான் சம்பந்தமான அவருடைய விளக்கங்களில் எனக்கு திருப்தி இல்லை. அலக்காவும் முதுகாவும் இன்னும் பெரிய பிரச்சனைதான். ஆனால் அது அவர் கருத்து, இது என் கருத்து. கடைசியாக கலைந்து செல்லும் போது அவரவர் சிந்தித்துப் பாருங்கள். மார்க் சுவிசேஷத்தில் வரும் விஷ பரிசோதனை பற்றியெல்லாம் பேசி உண்மையான கிறிஸ்துவர் ஒருவரை கூட சந்தித்ததில்லை. அப்படி ஒருவர் இருந்தார், ஆனால் அவரை இங்கே கொண்டு வர முடியாது. ஏனெனில் அவர் ஏற்கனவே தேவனளவில் போய் சேர்ந்து விட்டார். அவர் பெயர் ஹெரி ரென்கிளிஃப். தெற்கு மொராக்கோவில் ஒரு ஊரில் வசித்து வந்தவர். அவரை அவரது நண்பர் என்று நினைத்துக் கொண்டிருந்த ஒருவர் அவரை விருந்திற்காக அழைத்தார். அவர் மனைவியையும் மகனையும் கூட அழைத்து வரச் சொல்லியிருந்தார். நமது நண்பரும் அதை ஏற்றுக்கொண்டார். அப்போது யாரோ ஒருவர் கதவை தட்டி உங்கள் சாப்பாட்டில் விஷம் கலந்திருக்கிறது என்றார். இப்போது வாசித்துக் காட்டிய அதே விஷப்பரீட்சை வசனத்தைத்தான் ஹாரியும் சுட்டிக்காட்டினார். போவதென்று முடிவுக்கு வந்த மட்டும் போயே தீருவேன் என்றார். விருந்துக்கழைத்த நண்பரோடு சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்தபோது குஸ்குஸ் உணவு பரிமாறப்பட்ட பின் விருந்து தருபவர் கவனிக்காத நேரத்தில் தட்டுகளை மாற்றிவிடலாமா என்று பார்த்தார். ஆனால் அதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே அவர் அதை புசித்தார். அவர் மனைவியும் புசித்தார். அவரால் அதிகமாக உண்ண முடியவில்லை. மகனுக்கு ஏற்கனவே உணவு கொடுத்து விட்டார்கள். ஆனால் ஹாரி சாப்பிட்டார். அன்று இரவு அவருக்கு வயிற்று வலி வந்தது. இரத்த வாந்தியும் வந்தது. ஆனாலும் பிழைத்துக் கொண்டார். 2 நாட்களுக்கு பிறகு விருந்தளித்தவரின் வீட்டுக் கதவை தட்டினார். கதவை திறந்தவருக்கு ஹாரியை பார்த்த அதிர்ச்சியில் முகமெல்லாம் வெளுத்து விட்டது. அவர் அளித்த விருந்துக்கு ஹாரி நன்றி சொன்னார்.
ஆகவே ஒரு உதாரணத்துக்காகத்தான் நான் இதை சொன்னேன். அது மட்டுமல்லாமல் இயேசு யூதர்களுக்காக மட்டும் அனுப்பப்பட்டதாக சொன்னீர்கள். யூதர்களிடத்தில் மட்டுமே போங்கள், புற ஜாதியினரிடம் போக வேண்டாம். சரி, குரான் கூட மரியாளை பற்றி பேசுகிறதே. அவர் சொல்கிறாரே, எந்த ஒரு ஆண்மகனையும் நான் அறியேனே. மேலும் குரான் 19வது சூரா 21வது வசனத்தில் நாம் அக்குழந்தையை மக்களுக்கு சான்றாகவும் கருணையாகவும் ஆக்குவதற்காகவே இவ்வாறு செய்கிறோம் என்று. மத்தேயு 4:9, ஒரு ஸ்திரீ வந்து இயேசுவின் பாதங்களை அபிஷேகம் பண்ணினாள். அவர் சொன்னார், எங்கு எப்போது இந்த சுவிசேஷம் இந்த உலகத்தில் பிரசங்கிக்கப்படும் போதும் இந்த ஸ்திரீ செய்ததும் பிரஸ்தாபிக்கப்படும். மேலும் மத்தேயு 28இல் இயேசுவானவர் வானத்தை நோக்கி ஏற ஆயத்தமாக இருக்கையில் அவர் சொல்கிறார், உலகம் அனைத்தும் சென்று இந்த சுவிசேஷத்தை போதிப்பீராக. ஆனால் இது முரண்பாடு அல்ல. யூதர்களிடத்தில் மட்டுமே செல்வீராக என்று அவருடைய சீடர்களுக்கு அவர் சொன்னது உண்மை. ஏனெனில் அது யூதர்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட வாய்ப்பு. பைபிளில் ஒரு கதை உண்டு. கதை என்று சொல்லக்கூடாது அல்லவா, அது ஒரு சரித்திரம். இயேசு அத்தி மரத்தடியில் வருகிறார். அந்த அத்தி மரமே 3 ஆண்டுகளாக பழம் தரவில்லை. அதனால் அப்படி சொல்லப்பட்டது, நான் அதை பிடுங்கி எறியவா? இயேசுவின் பதில் இல்லை. மேலும் ஒரு வருடம் அப்படியே விடுங்கள், அது செழிப்படைந்து பழம் தருகிறதா என்று பாருங்கள். இவை இஸ்ரவேலை சுட்டிக்காட்டி சொல்லப்பட்ட ஓமான கதையாகும். அவர்களுக்கு அவர் 3 ஆண்டுகள் போதித்தார். மேலும் ஒரு அரையாண்டு போதிப்பார். ஆனால் வேறு பல கதைகளும் உண்டு. மேலும் அவர் சொன்னார், எல்லாம் சரி. அந்த